விடியா திமுக அரசு விடியல் திமுக அரசு என்று பறைசாற்றி கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் 520 தேர்தல் அறிக்கையிலே சொன்னது போல எதுவுமே செய்யவில்லை. அதை நாட்டு மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாட்டு மக்கள் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர், இந்த வடசென்னை நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளராக இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் ரெட்டலை சின்னத்திலே நாங்கள் கேட்கின்ற உருவக்கம் இருந்தாலும் கூட மக்களே வந்து இரட்டை இலைக்கு வாக்குகள் தர வேண்டும் என்ற உறுதிப்பாட்டிலே இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நானும் ஒரு வார காலமாக நாடாளுமன்ற தேர்தல் குறித்து பல்வேறு தரப்பில் உள்ள வாக்காளர்களை எல்லாம் நான் சந்தித்து வருகிறேன். ஒரு இயக்கத்திற்கு அப்பாற்பட்டு நான் சொல்ல போனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மரியாதைக்குரிய edapadiyar தலைமையில் என்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைய தினம் வடசென்னை நாடாளுமன்றத்திலே போட்டியிடுகிறவர் முதல் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு இந்த ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்துடைய செயலாளர் என்னுடைய அருமை தம்பி RS ராஜேஷுடைய தலைமையில் வாக்குகளை சேகரிக்கின்ற பணியை துவங்கி இருக்கிறார்கள். நிச்சயமாக நீங்கள் எந்த கண்ணோட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்திய துணைக்கண்டத்தை காப்பாற்றப்பட வேண்டுமென்றால் திராவிட பேரியக்கத்துடைய பரிணாம வளர்ச்சியை தந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, வழிவந்த edapadiyar அவருடைய தலைமையில் இருக்கின்ற அதிமுகவால் தான் முடியும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
கடந்த 10
ஸ்டாலின் குற்றச்சாட்டு சொல்வதும் மோடியினுடைய காலில் சென்று விழுவதும் வாடிக்கையாகிவிட்டது. இங்கே 10 ஆண்டுகளாக மத்திய சர்க்கார் ஒன்று செய்யவில்லை என்று இங்கே சொல்லுவார், டெல்லியிலே போய் தனியாக காலிலே விழுவார். இது அவருடைய வாடிக்கை. இது பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கெல்லாம் தெரிந்த உண்மை. எனவே ஸ்டாலின் சொல்வதையெல்லாம் நாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதால் என்னுடைய கருத்து. தேர்வை கொண்டு வந்ததே காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகம்தான். நீங்கள் எல்லாம் அறிவீர்கள், நீட் தேர்வை கொண்டு வந்த வலிமை அன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் காங்கிரஸுக்கும் தான் இருந்தது. அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அதை edapadiyar அவர்கள் எத்தனையோ முறை சட்டமன்றத்திலும் சொல்லியாச்சு, தீர்மானம் மூலமாக நாங்கள் போட்டு கொடுத்தாச்சு. ஆனால் இதுவரை நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல்ல நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சொன்ன அவருடைய வாக்குறுதிகளெல்லாம் காற்றிலே பறக்க விடப்பட்டு இன்றைய தினம் குற்றச்சாட்டாக அதை மாற்றி சொல்லியிருக்கிறார். பொதுவாக பொம்மை முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுக்கு இவைகளை பற்றி தெளிவான கருத்துக்கள் சொல்வதற்கு தகுதி இல்லை என்பதைத்தான் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவை மீட்டெடுக்கிறவா? இந்தியாவை மீட்டெடுக்க முதல்ல தமிழ்நாடை மீட்டெடுக்க பார்க்குறோம். தமிழ்நாடை மீட்டெடுக்க முடியாமல் சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கிறாரு. அவர் எங்கே இந்தியாவை மீட்டெடுக்க போகிறார்?
இந்திய துணைக்கண்டத்துடைய வரலாற்றிலேயே திராவிட பேரியக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியிலே இன்னைக்கு பொதுமக்களால் ஒரு வேட்பாளரை வெற்றி பெற வைப்பதற்கு பொதுமக்களே முன் வந்து இரட்டை இலைக்கு வாக்குகளை தருகிறோம் என்று ராயபுரம் மனோ அவர்களை தேர்ந்தெடுக்க தயாராக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. விமர்சனம் இருந்தாலும் கட்சித்தை மீட்டெடுக்கின்ற சூழலை புரட்சித் தலைவி அம்மாவே உருவாக்கினார்கள். எனவே அதனுடைய வழி முறையிலே தான் நம்முடைய edapadiyar அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தார வார்த்ததே கருணாநிதி தான் சார். நாங்கள் தான் மீட்க போகிறோம், நாங்கள் தான் மீட்போமே தவிர கட்சித்தீவை அடமானம் வச்சு கட்சித்தீவை வந்து கொடுத்ததே கருணாநிதி தான். அந்த காலங்களில் நான்லாம் மிகப்பெரிய அறிக்கையெல்லாம் போட்டிருந்தேன். ஆமாம், கச்சத்தீவை வந்து தாரை வார்த்துக்கிட்டு இன்னைக்கு வந்து கச்சத்தீவை மீட்டெடுப்போம்னு சொல்கிற போலி இந்த வாதங்களை எல்லாம் நாங்கள் நம்ப தயாராக இல்லை. இந்த தேர்தல், வருகிற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிற தேர்தலை நீங்களே பார்க்க போகிறீங்க. ஜனங்களே வந்து இரட்டை இலைக்கு ஓட்டு போட்டு இந்த வடசென்னை நாடாளுமன்றத்தில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் எளியவர், இனியவர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகின்ற நம்முடைய மரியாதைக்குரிய ராயபுரம் மனோ அவர்கள் 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை இந்த நாட்டு மக்கள் உருவாக்கி தருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களிடத்தில் இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.